வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அதிகரிக்கும் தேங்காய் விலை வெளியானது காரணம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் மிகப்பெரிய புயல் தாக்குதல், வெள்ளம், நிலச்சரிவுக்கு தேசிய சூறாவளி மையம் எச்சரிக்கை. வெளிநாடொன்றில் விழுந்து நொறுங்கிய விமானம், பயணித்த அனைவரும் பலி. இனி விரிவான செய்திகள். இடைத்தரகர்கள் தேங்காய் ஒன்றை ஏலத்தில் ரூபா நூற்றி முப்பத்தி நாலுக்கு வாங்கி ரூபா நூற்றி எண்பதற்கு விற்பதன் மூலம் தேங்காய் ஒன்றுக்கு ரூபா நாற்பது தொடக்கம் ஐம்பது சம்பாதிப்பதாக தேங்காய் அறுவடை சபை தெரிவித்துள்ளது. தேங்காய்களுக்கு கட்டுப்பாட்டு விலை இல்லாதே இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்று சபை தலைவர் சுனிமல் ஜே கொடி குறிப்பிட்டுள்ளார். மேலும் சந்தையை நிலைப்படுத்த குறைந்தபட்ச விலையை வெளியிடுமாறு வர்த்தகர்களை அவர் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக தேங்காய் அறுவடை நிறுவனம், தேங்காய் அபிவிருத்தி சபை மற்றும் தேங்காய் சாகுபடி சபை ஆகியவை ஏலத்திற்கான கூட்டு பரிந்துரையை தயாரித்து வருகின்றன. தேங்காய் உற்பத்தி கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு மில்லியனில் இருந்து இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி எண்ணூறு மில்லியனாக உயர்ந்துள்ளது. அரசாங்க ஆதரவுடன் கூடிய மேம்பாட்டு முயற்சிகளின் கீழ் அடுத்த மூன்று ஆண்டுகளில் நாலாயிரத்தி இருநூறு மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் நியாயமான விலை நிர்ணயம், சந்தையை நிலைப்படுத்துதல் மற்றும் இலங்கையின் தேங்காய் தொழில்துறையின் வளர்ச்சியை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளன. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் விடுத்துள்ள அறிவிப்பின்படி பின்வரும் மாவட்டங்களுக்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்கிறது. காலி, கண்டி, கேகாலை, ரத்தினபுரி இந்த மாவட்டங்களில் வாழும் மக்கள், குறிப்பாக அபாய வலயங்களில் வசிப்போர் மேலதிக அவதானத்துடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் உலகின் மிக வலிமையான புயலுக்கு ஜமைக்கா தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளன. இன்று அதிகாலை கரையை கடக்கும் போது காற்று மிக வேகமாக அதிகரித்த கரீபியன் நாட்டை தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் அதிகபட்சமாக நூற்றி எழுபத்தி ஐந்து மைல் வேகத்தில் காற்று வீசும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பேரழிவு மற்றும் உயிருக்கு ஆபத்தான திடீர் வெள்ளம் மற்றும் ஏராளமான நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஜமைக்காவின் தேசிய சூறாவளி மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கென்யாவின் கடற்கரையிலிருந்து பயணித்த ஒரு சிறிய ரக விமானம் விபத்துக்குள்ளானதாக அந்நாட்டு விமான போக்குவரத்து ஆணையகம் தெரிவித்துள்ளது. அதில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. சுற்றுலா தலமான டயானில் இருந்த மசாய் மாரா தேசிய பூங்காவில் அமைந்துள்ள ஒரு தனியார் விமான ஓடுபாதையான கிச்சாவா டெம்போவுக்கு செல்லும் வழியில் இன்று செவ்வாய்க்கிழமை உள்ளூர் நேரப்படி அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் சிறிய விமானம் விபத்துக்குள்ளானது.
விமானத்தில் பனிரண்டு பேர் இருந்தனர் என்று கென்யா சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் அறிக்கை தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.